அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மைக் ஒலி வாங்கிதான் நாம் தமிழர் கட்சியோட சின்னம். அப்பாடா, ஒரு வழியா சின்னம் வந்துருச்சு, உறுதியாகிடுச்சு. ஆமாங்க, நாம் தமிழர் கட்சிக்காக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான சின்னமாக ஒலிவாங்கி மைக் சின்னத்தை ஒதுக்கி கொடுத்திருக்கு இந்திய தேர்தல் ஆணையம். இனி ஒரு நொடி கூட தாமதிக்காம இப்போதிலிருந்தே தமிழ்நாட்டோட மூலை முடுக்களை எல்லாம் இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கிற இணையதள பிரச்சாரத்தை நாம தொடங்கி ஆகணும். இப்ப கள பிரச்சாரத்துக்கு கூட ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தான் கடைசி நாள் அப்படின்னு ஒரு கால நிர்ணயம், ஒரு கட்டுப்பாடு, ஒரு வரையறைய இந்திய தேர்தல் ஆணையம் விதிச்சிருக்கு. ஆனா இப்படி ஒரு கால நிர்ணயத்தை, கட்டுப்பாட, விதிமுறைகளை விதிக்க முடியாத ஒரே பிரச்சாரம் அப்படின்னா அது இணையதள பிரச்சாரம் தான். அதாவது ஓட்டு போட போற கடைசி நொடி வரைக்கும், வாக்குப்பதிவு நடக்கின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கடைசி மணி நேரம், கடைசி மணி துளி, கடைசி நொடி வரைக்கும் கூட நம்முடைய மக்கள் மத்தியில நம்முடைய சின்னமான இந்த ஒளிவாங்கி சின்னத்தை நாம கொண்டு போய் சேர்க்க முடியும். அதற்கான பரப்புரைய நாம செஞ்சுக்கிட்டே இருக்க முடியும். தெளிவா புரிஞ்சுதா? அதனால தான் சொல்றேன், இனி ஒரு நொடி கூட வீணடிக்காம இப்போதிலிருந்தே நீங்க உங்களுடைய பிரச்சாரத்தை தொடங்கி ஆகணும். ஆனா ஒரு எச்சரிக்கை, கவனமா இருக்கணும். இப்ப நான் உங்ககிட்ட காட்டினது மாதிரி வடிவம் தான், அந்த சின்னத்தோட ஒரு மாடல் தான். இந்த சின்னத்துல நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான மரியாதைக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சு வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த வடிவத்தை தான் நாம எல்லாரும் பயன்படுத்தணும். வடிவம், சின்னத்தோட வடிவம் ஒரே மாதிரி இருக்கணும். அதுல எந்த ஒரு மாற்றமும் வந்துடவே கூடாது. இல்லைன்னா அது தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தும். தெளிவாவே சொல்றேன். இப்ப எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, இந்திய தேர்தல் ஆணையம் நமக்கு ஒதுக்கி கொடுத்திருக்கிறது பழைய காலத்து ஒளிவாங்கி, பழைய காலத்து மைக். இப்ப இந்த காலகட்டத்துல மைக் அப்படின்னு சொன்னா நம்முடைய நினைவுக்கு வர்றது இதான். அதாவது நவீன காலத்துல நாம பயன்படுத்துற ஒளிவாங்கி தான் நம்முடைய நினைவுக்கு வரும். இப்ப நேத்துல இருந்து இந்த தகவல் தெரிய வந்த உடனேயே பல பேர் அண்ணன் சீமான் ஒளிவாங்கி முன்னாடி நின்னு பேசுற புகைப்படத்தை போட்டு மறைமுகமா சூசகமா ஒளிவாங்கி தான் நாம் தமிழர் கட்சியோட சின்னம் அப்படின்னு அவங்களோட சமூக வலைதளத்துல பதிவு போடுறத பார்க்க முடிஞ்சது. ஆனா அதுல எல்லாம் இருக்கிற ஒரே தவறு என்ன அப்படின்னா, அந்த புகைப்படத்துல இருக்கிறது நவீன காலத்துல பயன்படுத்துற ஒலிவாங்கி. ஆனா இந்திய தேர்தல் ஆணையம் நமக்கு எந்த ஒலிவாங்கிய ஒதுக்கி கொடுத்திருக்கு? பழைய காலத்துல நாம பயன்படுத்தின ஒலிவாங்கிய ஒதுக்கி கொடுத்திருக்கு. தெளிவா புரிஞ்சதா? அதனால இந்த குழப்பங்கள் எதுவும் ஏற்பட்டுடக் கூடாது அப்படிங்கறதுனால தான் அழுத்தமா சொல்றேன், நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் என்ன வடிவத்துல அந்த சின்னத்தை வெளியிட்டு இருக்கிறாங்களோ அதே வடிவத்தை நீங்க பயன்படுத்துங்க, பரப்புங்க. அந்த வடிவத்தையே நீங்க உங்களுடைய வாட்ஸ்அப் டிபி ஆகவும் ஸ்டேட்டஸ் ஆகவும் ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு எல்லா சமூக வலைதளத்திலையும் பயன்படுத்துங்க, பரப்புங்க. இந்த உருவ குழப்பங்கள், இந்த வடிவ குழப்பங்கள் எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அஞ்சு நாளைக்கு முன்னாடியே இந்த மைக்கு சின்னம் கிடைச்சும் கூட அதை மக்கள் மத்தியில பரப்பாம வேற ஒரு சின்னம் கிடைக்குமா அப்படின்னு கடைசி நொடி வரைக்கும் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போராடி பார்த்திருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும். பாய்மர படகு கொடுங்க, கப்பல் கொடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்டு இருக்கிறாங்க. இப்ப பாய்மர படகுக்கோ கப்பலுக்கோ எந்த ஒரு டூப்பும் போட முடியாது. பாய்மர படகு அப்படின்னா பாய்மர படகு தான், கப்பல் அப்படின்னா அது கப்பல் தான். ஆனா இந்த மைக்குக்கு எத்தனை வடிவம் இருக்கு? இது கூட ஒரு மைக்கு தான். இந்த குழப்பங்கள் எதுவும் ஏற்பட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் வேற ஒரு சின்னம் கேட்டு போராடணும். அதனால தான் அஞ்சு நாள் தாமதமாச்சு. தெளிவா புரிஞ்சுதா? இத புரியாத சில பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, சீமான் அவர்கள் யாரோ சிலருக்கு ஃபேவரா அவங்களுக்கு நன்மை ஏற்படும் விதத்துல கால தாமதம் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு கொஞ்சம் கூட நாக்குல நரம்பே இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. இந்திய தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நல்ல சின்னம் கிடைச்சிடவே கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருக்கான், ரொம்ப குறியா இருக்கான், உறுதியா இருக்கான். இப்ப நீங்களே பாருங்க, நம்முடைய விவசாயி சின்னத்தை வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கிற பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி கட்சி இருக்கு தெரியுமா? அவங்க எல்லா தொகுதிகளிலும் வேட்பு மனு தாக்கல் செஞ்சிட்டாங்களா? வேட்பு மனு தாக்கல் செய்யறதுக்கு இன்னைக்கு தான் கடைசி நாள். அப்ப இந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி அப்படிங்கிற கொல்டி கட்சியும் அதனுடைய தமிழ்நாடு தலைவரான ஜெயக்குமார் நாயுடுவும் அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிற திராவிட தெலுங்கு தேச கட்சியும் அதனுடைய தலைவரான முனி ஆறுமுக நாயுடுவும் நாற்பது தொகுதிகளிலும் அவங்களுடைய வேட்பாளரை வச்சு வேட்புமனு தாக்கல் செஞ்சிட்டாங்களா?
இல்லல்ல. சரி, அவங்கள விடுங்க. ஆட்டோ சின்னத்தை வாங்கி வச்சிருக்கிற அரை சங்கியான அக்னி செல்வரசும் அவருடைய கட்சியான நாடாளும் மக்கள் கட்சியும் அவங்களுடைய வேட்பாளர்களும் நாற்பது தொகுதிகளிலும் வேட்புமனு தாக்கல் செஞ்சு முடிச்சிட்டாங்களா? இல்ல. சரி, தீப்பெட்டி சின்னத்தை வாங்கி வச்சிருக்கிற தாக்கம் கட்சியும் நாற்பது தொகுதிகளிலும் வேட்புமனு தாக்கல் செஞ்சு முடிச்சிட்டாங்களா? இல்லவே இல்லை. ஒரு ஈ காக்கா கூட அந்த பக்கம் வரவே இல்லை. அப்ப இந்த லெட்டர் பேடு கட்சிகளுக்கு எதுக்காக சின்னம்? இவங்க எல்லாம் டம்மி கட்சி அப்படின்னு இதுல இருந்தே தெரிய வரல. பாஜகவும் திமுகவும் இந்திய தேர்தல் ஆணையமும் நாம் தமிழர் கட்சியை இந்த சின்னம் விஷயத்துல சதி செஞ்சு சூழ்ச்சி செஞ்சு வீழ்த்தி இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ ஒரு தகவல் தெரிய வந்திருக்கு. இந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி இருக்கு தெரியுமா, அவங்க சின்னம் கேட்டு விண்ணப்பித்த அந்த விண்ணப்ப படிவத்தை ஆர்டிஐ மூலமா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக கேட்டு வாங்கி இருக்கிறாங்க. அதுல பதினேழாம் தேதி இந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி சின்னம் கேட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தை அணுகியதா குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா அதுல என்ன தெரியுமா கொடுமை, பதினேழாம் தேதி டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிறது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை எந்த அரசு அலுவலகம் செயல்பட்டு இருக்கு? ஆக முன்கூட்டியே விண்ணப்ப படிவத்தை வாங்கி வச்சுக்கிட்டு சின்னம் தொடர்பான அறிவிப்பு வெளியான அந்த தேதியை அந்த இடத்துல பூர்த்தி செஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிய வந்துருச்சா? இது எவ்வளவு பெரிய அநீதி, அயோக்கியத்தனம். இத பத்தி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்களும் அன்பு சகோதரர் இடும்பாவனம் கார்த்தி அவர்களும் விரிவா பேசி இருக்கிறாங்க. அதை போய் ஒரு முறை பார்த்துட்டு வாங்க. சரி, எது எப்படியோ நமக்கான சின்னம் கிடைச்சிருச்சு. ஒளிவாங்கி மைக்கு தான் நமக்கான சின்னம். குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்க, பல நூறு ஆண்டுகளாக அரசியல் அதிகாரமற்று தாழ்நிலையில் இருக்கின்ற தமிழ் இனத்தின் போர்க்குரலாக ஒலிக்க ஒளிவாங்கி சின்னம் நமக்கு கிடைச்சிருக்கு. அன்பு தமிழ் சொந்தங்களே, என்னுடைய தமிழ் உறவுகளே, உங்களுடைய பொன்னான வாக்க இந்த ஒளிவாங்கி சின்னத்துல செலுத்துங்க. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.
மத்தவங்க ஜெயிக்கிறதுக்காக விழுந்த ஒவ்வொரு தமிழனோட ஓட்டம் இனிமேல் ஒரு தமிழனுக்காக மட்டும்தான் விழணும்.